إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்கள். இவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். வழிகேடுகள் அனைத்தும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மூமினான மக்களுக்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக அனுப்பியதன் மூலமாக அல்லாஹு தஆலா பேருபகாரம் செய்திருக்கின்றார். எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு மத்தியில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியதன் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா பேருபகாரம் செய்திருக்கின்றான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபுகள், அரபு அல்லாத அனைத்து மக்களுக்கும் இறை தூதராக அனுப்பப்பட்டிருந்தார்கள். அறியாமையில் இருந்த மக்களுக்கு அறிவை கொடுக்கக்கூடியவர்களாக, வெளிச்சத்தின் பக்கம் வழிகாட்டக்கூடியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் மற்றும் மறு உலகத்தினுடைய நல்ல வாழ்க்கையை ஒரு அடியான் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த அடியானுடைய நல்ல வாழ்க்கை என்பது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும்போது இம்மை மறுமையினுடைய நல்ல வாழ்க்கையை அடியான் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே யார் தனக்கு உபதேசத்தை நாடுகிறாரோ அவர் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலை தெரிந்து கொள்வது கடமையாகும். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன? அவர்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை கால மக்களிடத்திலே எவ்வாறு அவர்கள் வாழ்ந்தார்கள்? பிறகு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே எவ்வாறு வாழ்ந்தார்கள்? சஹாபாக்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற பொழுது நபி அவர்களை பின்பற்றிய நபித்தோழர்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்களுக்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி அறிவது அவசியமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரும்பாலான மக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்வதில், தெரிந்து கொள்வதில் சில மக்கள் அலட்சிய போக்குடையவர்களாக இருக்கிறார்கள், சில மக்கள் பெருமை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சில மக்கள் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை படிக்காமல் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டவர்களாக, முற்றிலுமாக அல்லாஹுடைய தூதரின் வரலாற்றை தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா யாருக்கு அருள் செய்துள்ளானோ அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து தங்களுடைய வாழ்க்கையில் நபி அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமான ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய உதவி வழங்கப்பட்ட முஸ்லிமான ஆண் பெண் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்வதில் பேராசை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை கற்று தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய குடும்பத்தினருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு பெரிய அழகான ஒரு விஷயம் தெரியுமா? யாருடைய வீட்டில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பதற்காக ஒரு அமர்வு ஏற்படுத்தப்பட்டு படிக்கப்படுகிறதோ, ஒரு புத்தகம், நபி அவருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய ஒரு புத்தகத்தை எடுத்து டெய்லி அந்த வீட்டில் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. நபி அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் கொண்டுள்ள நபி அவர்களுடைய பொன்மொழிகள், சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற நபிமொழி தொகுப்புகள் அந்த வீட்டில அன்றாடம் படிக்கக்கூடிய ஒரு அமர்வும் அந்த வீட்டில் ஏற்படுத்தப்பட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், சிறியவர்கள் அல்லாஹுடைய தூதரின் பொன்மொழிகள் என்ன, வார்த்தைகள் என்ன, செயல்பாடுகள் என்ன, அவருடைய குணங்கள் என்ன என்று படித்து செயல்படக்கூடிய நிலை இருக்கிறதோ அந்த வீட்டினுடைய செயல்பாடு மிக அழகான செயல்பாடாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏராளமான நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கொண்டுள்ள புத்தகங்கள் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கக்கூடிய நிலைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறிய பொன்மொழிகளுடைய புத்தகங்கள் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், ரியாது சாலிஹீன் போன்ற நபிமொழி தொகுப்புகளை வாங்கி நம்முடைய வீடுகளில் அன்றாடம் படிக்கக்கூடிய பழக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலமாக நிறைய பயன்கள் ஏற்படுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போது நம்முடைய பிள்ளைகளும் நாமும் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்று நபி அவர்களுடைய சுன்னாக்களை அறிந்தவர்களாக வளர்கிறோமோ அதன் மூலமாக நபியின் மீது அன்பு அதிகமாகும்.
நபியினுடைய சுன்னாவின் மீது நபியினுடைய சுன்னாவின் மீது அன்பு அதிகமாகும். இதன் காரணமாக ஈமான் அதிகமாகும். ஈமான் அதிகமாகின்ற போது அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதனுடைய அந்தஸ்தானது உயரக்கூடியதாக இருக்கிறது. நபி அவர்கள் கொண்டு வந்த அந்த நேரான பாதையாகிய நபி அவர்கள் காட்டி தந்த சுன்னாவை பின்பற்றக்கூடியவராகவும் குர்ஆனை பின்பற்றி நடக்கக்கூடியவராகவும் அவர் ஆகிவிடுகிறார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவதில் ஒவ்வொரு மனிதரும் பேராவல் கொள்ள வேண்டும், அதில் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் நபி அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலில் தான் வெற்றி இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. திட்டமாக நபியவர்களுடைய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அழகான முன்மாதிரி அல்லாஹுடைய தூதரிடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். இமாம் ஜுஹ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய தூதரின் வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய இல்ம் இருக்கிறது, அந்த அறிவு அது இம்மை மறுமை ஆஹிரா மற்றும் இம்மையினுடைய அறிவாக இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். இப்னுல் ஜௌசி ரஹ்மஹுல்லா கூறுகிறார்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்வது, அதை படிப்பது, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பது இருக்கிறது, அது பயன் தரக்கூடிய கல்வியாகும். கல்வியில் பயன் தரக்கூடிய கல்வி என்பது நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்வதும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்வதுமாகும் என்று இமாம் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா கூறுகிறான், உலாயிகல்லதீன ஹதல்லாஹ், அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழிகாட்டியுள்ளான். எனவே ஃபபி ஹுதாஹு முக்ததிஹ், அவர்களுடைய வழிகாட்டு, அவர்கள் சென்ற பாதையை, அவர்கள் சென்ற அந்த பாதையை, அவர்களுடைய வழிகாட்டுதலை நீ பின்பற்றுவீராக என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொள்வதிலும் அந்த வரலாற்றை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் பேராசை கொள்ளக்கூடியவர்களாக, அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இஸ்மாயில் இப்னு முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான அபி, என்னுடைய தந்தை எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகாசி யுத்தம் தொடர்பான செய்திகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யஉத்துஹா அலைனா வ சராயாஹு, நபி அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த யுத்தங்கள், அதில் உள்ள சிறு சிறு படைகள் பற்றியான செய்திகளை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், யா பனிய, என் அருமை பிள்ளைகளே, ஹாதிஹி மா மஆசிரு ஆபாஇக்கும், இது உங்களுடைய தந்தைமார்களுடைய மிக முக்கியமான நிலைகளாகும். எனவே இதை நினைவு கூறுவதை நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள் என்பதாக கூறுவார்கள். அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகாசி யுத்தங்களை பற்றி கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். சிறு சிறு படைகள் சென்ற அந்த குழுக்களை பற்றியும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாவை கற்றுக்கொள்வதை போல என்பதாக அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை கற்றுக்கொள்வது அது சிறந்த ஒரு ஆசிரியராக இருக்கிறது. நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாகவும் நம்மை பண்படுத்தக்கூடியதாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய வரலாற்றை படிக்கின்ற போது அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பயன்கள் ஏராளம். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், உள்ளத்தில் நபி அவர்கள் மீது உண்டான அன்பு அதிகமாகும். எப்போது நாம் நபி அவர்களுடைய குணங்களை பற்றி படிக்கிறோமோ, அவர்களுடைய செயல்களை பற்றி படிக்கின்றோமோ, வரலாற்றை பற்றி படிக்கின்றோமோ, அப்போது நபி அவர்கள் மீது உண்டான அன்பு உள்ளத்திலே அதிகமாகும். நபி அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், உயிரை விட நபியை நேசிக்கக்கூடிய நிலை அப்போதுதான் ஏற்படும். சஹாபாக்களுக்கு இருந்ததை போல சஹாபாக்கள் உயிரை விட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம், நபி அவர்களிடத்தில் அவர்கள் கண்ட நல்ல பண்புகள், நல்ல முன்மாதிரிகள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, கைஃப கான ஹுப்புக்கும் லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடிய உங்களுடைய நிலை எவ்வாறு இருந்தது, உங்களுடைய நேசம், நபி அவர்களை நீங்கள் நேசிப்பது எவ்வாறு இருந்தது என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்கப்பட்ட போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், கான வல்லாஹி அஹப்ப இலைனா மின் அம்வாலினா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எங்களுடைய செல்வங்களை விடவும், எங்களுடைய பிள்ளைகளை விடவும், எங்களுடைய தந்தைமார்களை விடவும், எங்களுடைய தாய்மார்களை விடவும் நபி அவர்கள் மிகவும் நேசத்துக்குரியவர்களாக இருந்தார்கள். இன்னும் தாகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு தண்ணீர் எவ்வளவு விருப்பத்துக்குரியதாக இருக்குமோ அதைவிட விருப்பத்துக்குரியவர்களாக, நேசத்துக்குரியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இருந்தார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸைத் இப்னு தசின்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைதியாக குறைஷிகளிடத்திலே பிடிபட்ட போது, அப்போது குறைஷிகள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து கொல்லக்கூடிய சமயத்தில், கொல்வதற்காக நெருங்கக்கூடிய அந்த சமயத்தில் அபூ சுஃபியான், அப்போது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸைத் இப்னு தசின்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள், அன்ஷுதக பில்லாஹ், அல்லாஹ்வை கூட நான் சத்தியம் செய்கிறேன் ஸைதே, இந்த இடத்தில் நீர் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கழுத்தை நாங்கள் துண்டிப்பதை நீர் விரும்புகிறீரா? நீர் இந்த இடத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு உம்முடைய குடும்பத்தாரிடத்தில் இருக்கவும், நபி அவர்கள் இந்த இடத்திலே அவர்களுடைய கழுத்து அறுபடக்கூடிய நிலை உமக்கு விருப்பமானதாக இருக்கிறதா என்பதாக அபு சுஃபியான் அப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கேட்டபோது அதற்கு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா உஹிப்பு, நான் அதை விரும்ப மாட்டேன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த சமயத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்துல இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு முள் குத்துவதை கூட நான் விரும்ப மாட்டேன். நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே நான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலையில் நபி அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு முள் அவர்களுக்கு குத்துவதை நான் என்ன செய்ய மாட்டேன், விரும்ப மாட்டேன் என்பதாக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். உஹது யுத்தம் நடக்கக்கூடிய அந்த நாளிலே மக்களுக்கு தோல்வி ஏற்பட்ட அந்த சமயத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அப்படியே இருந்தார்கள். முஷ்ரிக்கீன்கள் அம்புகளை எய்து கொண்டிருந்தார்கள், அம்புகளை வீசிக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் மக்களுடைய நிலை என்னவாக இருக்கிறதோ என்று எட்டி பார்த்து கொண்டு இருந்தார்கள். அப்போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களை பார்த்து கூறினார்கள், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியே, என்னுடைய தந்தையும் என்னுடைய உம்மாவும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். நீங்கள் எட்டி பார்க்க வேண்டாம், நீங்கள் மக்களை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அம்புகள் வந்து கொண்டிருக்கிறது, அந்த அம்பு உங்களை தாக்கிவிடலாம் என்பதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடத்திலே கூறிக்கொண்டிருந்தார்கள். என்னுடைய கழுத்தானது நபி அவர்கள் உங்களுடைய கழுத்துக்கு முன்னால் இருக்கிறது, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் எட்டி பார்க்க வேண்டாம், உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விடலாம் என்ற பயத்தின் காரணமாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு நபி அவர்களிடத்திலே கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். உஹது யுத்தத்திலிருந்து நபி அவர்கள் திரும்பக்கூடிய சமயத்தில் அங்கு நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி, தவறான செய்தி பரப்பப்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் அந்த செய்தியை அறிந்து கொள்வதற்காக ஒரு பெண்மணி, அன்சாரி தோழர்களில் உள்ள ஒரு பெண்மணி புறப்பட்டு வந்தார்கள்.
அந்த பெண்மணியுடைய தந்தையும் அந்த யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த பெண்மணியுடைய கணவரும் ஷஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். அந்த பெண்மணியுடைய மகனும் சகோதரரும் ஷஹீதாக்கப்பட்டிருந்தார்கள். அனைவரும் ஷஹீதாக்கப்பட்ட நிலையில் அந்த பெண்மணிக்கு அந்த செய்தியெல்லாம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அந்த பெண்மணி நபியவர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள், மா ஃபஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியவர்கள் இப்போது எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அந்த பெண்மணி கேட்டுக்கொண்டு வந்தார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், ஹுவ பிஹம்தில்லா கமா துஹிப்பீன், நீங்கள் விரும்பக்கூடிய விதத்தில் நபி அவர்கள் நல்ல விதமாக இருக்கிறார்கள், அல்லாஹுக்கு அனைத்து புகழும் என்பதாக சஹாபாக்கள் கூறினார்கள். அப்போது அந்த பெண்மணி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த உடனே கூறினார்கள், குல்லு முஸீபத்தின் பாதக ஜலலுன், நபி அவர்களை பார்த்தவுடன் குல்லு முஸீபத்தின் அனைத்து துன்பங்களும், கணவனையும் இழந்து விட்டார்கள், தந்தையும் இழந்து விட்டார்கள், மகனையும் இழந்து விட்டார்கள், சகோதரனையும் இழந்து விட்டார்கள், இழந்துவிட்ட அந்த அனைத்து துன்பங்களும் நபியே உங்களுக்கு பிறகு அது எல்லாம் இலகுவானதாக ஆகிவிட்டது என்பதாக அந்த பெண்மணி கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் நபி அவர்களை நேசித்து நபி அவர்களுடைய அந்த ஈமான் கொண்டு சகோதரத்துவத்தை நபி அவர்களுடைய அந்த சகோதரத்துவத்தை பெற்றுக்கொண்டாரோ அவர் நற்செய்தியை பெற்றுக்கொள்ளட்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் சஹாபாக்களிடத்திலே கூறினார்கள், வதித்து நான் விரும்புகிறேன், நிச்சயமாக நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க நான் விரும்புகிறேன் என்பதாக நபி அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவலஸ்னா இஹ்வானக, நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என்பதாக கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள், வ இஹ்வானுனா அல்லதீன லம் யஅது பஅத், நம்முடைய சகோதரர்கள் இன்னும் இதுவரைக்கும் வரவில்லை என்பதாக சொன்னார்கள். பின்னால் வரக்கூடிய நபியவர்களை ஏற்றுக்கொண்டு நபியவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் எல்லாம் நபியவர்களுக்கு ஈமானுடைய அடிப்படையில் சகோதரர்களாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். நபியை நேசித்து நபியை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருப்போமேயானால், நபியை நம்பிக்கை கொண்டு நபி அவர்கள் காட்டி தந்த நல்ல பண்புகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்போமேயானால் அதன் மூலமாக நபி அவர்களுக்கு நாம் சகோதரர்களாக ஆகிவிடுகிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சொல்லுங்கள், கைஃப தகூலு ஃபீ ரஜுலின், ஒரு மனிதரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். அந்த மனிதர் ஒரு கூட்டத்தாரை நேசிக்கிறார், ஆனால் அந்த கூட்டத்தாருடன் அவர் சேரவில்லை.
அப்போ நபி அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவருடன் இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹு தஆலா என்னையும் தங்களையும் நபி அவர்களை நேசித்து அவர்கள் காட்டித் தந்த நல்வழிகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. நபி அவர்களுடைய நேசத்தின் வெளிப்பாடாக அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உயிரை காட்டிலும் நபி அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். பொருளை காட்டிலும் பிள்ளைகளை காட்டிலும் நபி அவர்களை நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியான புத்தகங்களை வாங்குங்கள். நபி அவர்களுடைய பொன்மொழிகள் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி தினந்தோறும் படிக்கக்கூடிய, வீட்டில் படிக்கக்கூடிய, பிள்ளைகளுக்கு மத்தியில் படிக்கக்கூடிய சபைகளை ஏற்படுத்துங்கள். அதுதான் நபி அவர்கள் மீது உண்டான அன்பை அதிகப்படுத்தும். நபி அவர்கள் கற்றுத்தந்த சுன்னாவை கற்று செயல்படக்கூடிய நிலைகளை அதிகப்படுத்தும். அல்லாஹு தாலா அந்த நிலையை நமக்கு தருவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.